என் வேண்டுதலுக்கு நிச்சயமா பலன் இருக்கும். நான் நினைச்ச மாதிரி நடக்குதா இல்லையா நீ பாரு. அறிவு கெட்ட நாயுடு, உனக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், நான் எந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் இருக்கேன்றதே புரியாமல் இந்த நேரத்தில் வந்து அந்த டீட்டெயில்ஸ் இந்த டீட்டெயில்ஸ்னு உயிரை வாங்குறிய. நான் என் வீட்டு மாப்பிள்ளை உடம்பா நினச்சி கவலைப்படுவேனா, இல்லை நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருப்பேனா? இப்போ சீட்டில் உட்காரியா, டார்ச்சர் பண்ணி.
ஆ சித்தப் சித்தப்ஸ், என்ன ஏன் இவ்வளோ டென்ஷனு?
சந்தோஷ் சாரிடா, நீ வந்ததே நான் கவனிக்கல. இல்லை ஏற்கனவே மதனுக்கு உடம்பு சரியில்லையா, நான் ரொம்ப அப்செட்டாக இருக்கேன். எந்த வேலையுமே ஓட மாட்டேங்குது. இந்த நேரத்தில் இந்த நாயுடு வேற அறிவு கெட்டத்தனமா என்னத்தையோ கேட்டுக்கிட்டு அதான் கத்திட்டேன்.
சரி சரி, okay okay, no problem.
Sorry Naidu.
இப்போ நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது சித்தப்ஸ். I have a very happy news. Madan has recovered. இப்போ அவர் பூர்ணமாக குணமாயிட்டார் சித்தப்ஸ்.
ஆ டேய், என்னடா சொல்ற?
ஆமாம், அது இது ஓகே நோ. அதாவது எல்லாமே ஒரு ஞாபகம் இருக்குது. இன்ஃபேக்ட் அவர் எப்படி பைக்கில் போனார், எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு, எல்லாமே அவரோட வாயால சொன்னார். ஸோ இந்த மெமரி ப்ராப்ளம் எல்லாமே solved.
Oh God, I just can't believe it Santhosh. ஆண்டவன் கிட்ட நம்ம உண்மையாக வேண்டிக்கிட்டா நம்ம ப்ரேயர்ஸ் எதுவாக இருந்தாலும் ஆண்டவன் உடனடியாக அதை நிறைவேற்றி வைப்பாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையிலேயே அது நடந்திருக்குன்னா, ஓ நிச்சயமா என்னாலேயே அதை நம்ப முடியல. இன்னைக்கு காலைல தான் நான் வந்து மதனுக்கு உடம்பு சரியில்லைன்னு கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டேன். குருக்களும் அர்ச்சனை பண்ணிட்டு விபூதி கொடுத்தாரு. வந்து ஆஃபீஸில் உட்காந்து அரை மணி நேரம் கூட ஆகல. இப்போதான் நாயுடு கூட விபூதி கொடுத்தேன், எட்டிட்டு இருக்காரு பாரு, எனக்காக எட்டிட்டு இருக்காரு பாரு.
ஆ, ஆமாம் சார்.
நீ இப்படி ஒரு நல்ல நியூஸோட வந்திருக்கேன்னா, oh I must really thank God. இந்த இந்தா நீ விபூதி இட்டுக்கோ.
இல்லை, நான் கூட காலையில் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோமே, சித்தப்ஸ் வரலன்னு யோசித்தேன். பார்த்தா நீங்கள் கோவிலுக்கு போய் மதன்கா சாமி கும்பிட்டு, very good, very nice of you சித்தப்ஸ். ரொம்ப பவர்ஃபுல் காடாக இருக்குது. எந்த கோவில்?
எந்த கோயில் இது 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 வச்சு மதனுக்கு குணமான சந்தோஷத்தில் அவன மாதிரி இப்போ எனக்கு மெமரி லாப்ஸ் ஆயிடுச்சு போல இருக்கு. இது இது எந்த கோயில்னு சொன்ன நாயுடு?
இதே நம்ம வடபழனி கோயில் சார்.
ஆ, வடபழனி கோயில்டா.
ஓ ஓகே, எந்த கோவிலாக இருந்தா காட் is really powerful. இல்லை, உண்மையான மனசோட நீங்கள் போய் சாமி கும்பிட்டனால தான் your prayers have been answered. Very happy. இல்லை, நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் நிஜமாக சந்தோஷப்படுவீங்கன்னா நேராக உங்ககிட்ட வந்து சொன்னேன்.
தேங்க்யூடா.
ஓகே சித்தப்ஸ், கேரி ஆன். நான் என் வேலையை பார்க்குறேன். ஓகே.
Okay nice. போயிடுவான்னு நினச்சேன். நானாக போக மாட்டேன், நீ தான் என்னை அனுப்பி வைக்கணும்னு கம்பல் பண்ணுறானா அவன். ம் என்ன பண்ணுறது, நம்ம தான் அவனை அனுப்பி வைக்கணும் போல் இருக்கு. ம் கூடிய சீக்கிரம் போக வச்சிடலாம்.
Hi, good morning.
Sir. Good morning sir. Tea சாப்பிட்டு வந்தேன் சார்.
ஆ வாப்பா, வீட்டில் போய் நல்லா ரெஸ்ட் எடுத்தியா?
எங்க டே நைட் மதன் பக்கத்துல இருந்து அவனை பார்த்துக்கிறான். ராம், பேசாம இந்த ஹாஸ்பிட்டல் டியூட்டிக்கு லீவை போட்டுட்டு வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
சொல்லுங்க சார். வீட்டுக்கு போனா மட்டும் நிம்மதியாக இருந்துட முடியுமா சார்? அங்கே போனாலும் இவன் முழிச்சானா பேசினானு இவன் ஞாபகமாகவே இருக்க வேண்டியதா இருக்குமே சார்.
ம்,
ஆ சார், முழிச்சிட்டானா?
இன்னும் இல்லைப்பா, தேவி பாவம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு போகிறா.
எங்க வீட்டுக்கு போறா? கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறியா நாங்கள் அனுப்பிச்சு வச்சோம். புருஷன் மேலே பாசம் இருக்க வேண்டியதுதான். அதுக்காக சோறு தண்ணி கூட வேண்டான்னு இருபத்தி நாலு மணி நேரம் அவன் பக்கத்திலே இருப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அதெல்லாம் உனக்கு புரியாதுடா, நீ ஒண்டி கேட்ட.
ஆ,
சார், நானும் உண்டிக்கிட்டு தான் சார். எனக்கு இதெல்லாம் புரியுது சார்.
அது
அதுக்கு பேரு காதல் சார்.
ஓஹோ,
சார், உள்ள டாக்டர் இருக்காரா சார்? நீங்க ரெண்டு பேரும் வெளில இருக்கீங்க
அது ஏன்பா கேட்குற வயிற்றுச்சல? உள்ளதான் இருந்தோம். இதை இருக்கிறானே இவன் உடஞ்ச டேப் இருக்கார மாதிரி பக்கத்தில் வந்து லொட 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 லொடான்னு பேசிக்கிட்டே இருந்தான்.
யாரு, நானா?
பின்ன யாரு? ஒரு பேஷண்ட் தூங்கிட்டு இருக்கானாங்கிற கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பேசியிருந்த மதனே எந்திருந்து உன் வாயை பொத்தி வெளியே அனுப்பிச்சிருப்பான்.
பழி ஒரு இடம், பாவம் பக்கத்து வீட்டுக்காரன் தலையிலன்னு கேள்விப்பட்டிருக்கியா? அந்த வீட்டுக்காரன் நான் தான். பேசினதெல்லாம் இவன். நான் வெறுமனே ஊன்னு ஊம் குட்டின்னு இருந்தேன். கடைசியில் எனக்கு டேப் ரெக்கார்டர் பட்டம்.
சார். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்க எனக்கே ரொம்ப பொறாமையா இருக்கு சார். முடிஞ்சா உங்க எனர்ஜியையும் உங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் எனக்கு கொஞ்சம் கடனா கொடுங்க சார்.
கடன் என்ன, ஃபுல்லா நீயே சேர்த்து எடுத்துக்கோ. எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை.
சார் ப்ளீஸ் சார், இந்த டேப்லெட்டை சாப்பிடுங்க சார். சார்ட்ல இருக்க பேரை வச்சு தானே சார் நாங்க கூப்பிட முடியும்.
நான்சென்ஸ். என் பேர் எனக்கு தெரியுமா இல்ல உங்களுக்கு தெரியுமா?
உனக்கு ஆட்சேபனை இல்லையே?
இல்ல சார், உங்களை மதன் சொல்லி தான் அட்மிட் பண்ணிருக்காங்க.
என்னங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல?
Sir please sir,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க என்ன?
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, புரிஞ்சுக்கோங்க சார்.
எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதாங்க உங்களுக்கு? என் பேரு கதிருங்க, நான் மதன் இல்ல இல்ல இல்ல. ஏன் புரிஞ்சுக்காம என்ன போட்டு டார்ச்சர் பண்றீங்க?
ஒரு பிரச்சனையும் இல்லை, வெறும் மெமரி இம்பேலன்ஸ் தான். நீங்க கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. He's perfectly all right. என்ன மேடம் அந்த அழுக அழுதீங்க, இப்போ சந்தோஷமா?
டாக்டர், எப்போ இவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்?
ரொம்ப அவசரப்படுறீங்களே, ரெண்டு நாள் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும். சும்மாதான், அது முடிஞ்சதும் கூட்டிட்டு போயிடலாம்.
டாக்டர், பேசாம அவளுக்கும் ஒரு அட்மிஷன் போட்டு பக்கத்துலயே ஒரு பெட் போட்டுருங்க, இல்லைன்னா உங்களை விட மாட்டா.
Okay, take care.
மாப்பிள்ள, இப்ப கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா ரொம்ப பயமா இருத்துட்டீங்க மாப்பிள்ள.
ஒரு சின்ன வெடி இவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்குன்னு யாருக்கு சார் தெரியும்?
மாப்ள, எப்படியோ எங்க வயித்துல பாலை வாத்துட்டீங்க. உங்களை நினைச்சு கவலைப்பட்டது பத்தாம எங்க தேவியும் நினைச்சு நாங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டோம்.
அதான் நான் கண்ணு முழிச்சிட்டேன். இனிமே நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? தேவியை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சார், இனிமே நான் உங்களை கதிர் சார்னே கூப்பிடுறேன். ப்ளீஸ் சார், இந்த மாத்திரையை போட்டுக்கோங்க.
ஐயோ அம்மா, நீங்க என்ன கதிர்னு கூப்பிடுறீங்களா இல்ல தப்பா மதன்னு கூப்பிடுறீங்களாங்கிறது இல்ல பிரச்சனை. இந்த மாத்திரை நான் சாப்பிட வேண்டியதா இல்ல அந்த மதன்கிற பேஷண்ட் சாப்பிட வேண்டிய மாத்திரையாங்கிறது தெரியல. அது தெரியாம என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்களே.
மதனும் இவர்தான், கதிரும் இவர்தான், புரியாம டார்ச்சர் பண்றாரு.
என்ன என்ன சொன்னீங்க?
சார் ஒன்னும் இல்லை சார், நீங்க கதிர் தானே?
அட, அதைத்தானே நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப இந்த டேப்லெட் உங்களுக்கு தான் சார்.
என்னது? என்னங்க இப்பதான் மதனுக்கு, நீங்க இப்ப எனக்குங்கிறீங்க? என்ன விளையாடுறீங்களா? ஏங்க நீங்க என்ன வியாதிக்கு மாத்திரை கொடுக்குறீங்களா இல்ல பேர் ராசி பார்த்து மாத்திரை கொடுக்குறீங்களா?
சார் என்ன சார் நீங்க இப்படி பண்ணா எப்படி சார்? நான் ஒரு ஆள் தான் சார் இந்த ஐசியூ முழுக்க பார்க்கணும். ப்ளீஸ் சார், டேப்லெட் எடுத்துக்கோங்க.
ஐயோ அம்மா, எனக்கு இந்த டேப்லெட் வேண்டாம், உங்க ஹாஸ்பிட்டல் வேண்டாம், நான் போறேன். ஆளை விடுங்க என்ன, நான் போறேன், ஆளை விடுங்க.
சார் சார் இருங்க சார்.
டே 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 என்னடாச்சு?
டேய், எங்கடா போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரம்? நீ என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமாடா இவங்க? மச்சான், யாரோ மதன்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய டேப்லெட்டை எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்கடா. அப்ப என்ன, எனக்கு கொடுக்க வேண்டிய டேப்லெட்டை கொண்டு போய் அந்த மதனுக்கு கொடுப்பாங்களா? அப்ப அவர் உடம்பு என்ன ஆகுறது? இல்ல என் உடம்பு தான் என்ன ஆகுது? என்னடா ஹாஸ்பிட்டல் இது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கு மேல நான் இங்க இருந்தேன்னா அவ்வளவுதான், இன்னும் ரெண்டு நாள்ல என்ன கொன்னு போஸ்ட்மார்ட்டமே பண்ணிடுவாங்க.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ உட்காரு.
நீ என்ன பாத்துப்ப? இவங்க எனக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்றதியா?
டேய்
ஏன்டா அறிவு கட்ட மாதிரி பேசிட்டு இருக்க? எவ்வளவு பெரிய பிரச்சனையை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். டேய், வர்றவங்க போறவங்க எல்லாம் எதுக்குடா என்ன பார்த்து மதன் மதன் கூப்பிடுறாங்க? இல்லடா எனக்கு புரியல. நான் கதிருங்க கதிருன்னு சொல்லி சொல்லி எனக்கு வாய் வலிக்குது. இதுக்கு மேல நான் தான் கதிர் அப்படின்னு ஒரு போர்டு எழுதி நான் மாட்டி நிக்கணும் போல இருக்கு, எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி. இவங்க பண்ற டார்ச்சர்ல எனக்கு என் பேரை மறந்து போய் நான் மதன் என்ன சொல்லி ஆரம்பிச்சிடும் போல இருக்கு.
சரி, கொஞ்சம் அமைதியா உட்காரு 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 சொன்ன உட்காரு.
என்ன உட்காரு? என்ன இல்லடா, இது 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 சரியா வரும்னு எனக்கு படலடா.
நீ கொடுங்க, நீ டேப்லெட் போட.
ஐயோ இல்லடா, எனக்கு இது வேண்டாம்.
இல்ல சாப்பிடுங்க, சரியா போயிரும்.
சிஸ்டர், நீங்க போய் டாக்டர் வர சொல்லுங்களேன்.
Okay sir.
டேய், இவங்கெல்லாம் இவங்க வந்து நேத்து என்ன பார்த்து மாப்பிள்ளைன்னு கூப்பிட்ட ஆளுங்க தானே, அவங்க தானே இவங்க. சார் என்ன சார் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் வாங்க சார், உட்காருங்க சார். உங்களை தான் சார், வாங்க உட்காருங்க உட்காருங்க சார். நீங்க யாரோ மதன்கிற பேஷண்ட்டை தேடி வந்திருக்கீங்க, கரெக்டா? அந்த மதனை நீங்க முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, கரெக்டா? அதனால நான் தான் அந்த மதன் அப்படின்னு நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கிறீங்க சார். இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. என் பேரு கதிர், நான் மதன் இல்ல சார்.
எனக்கு சொந்த ஊர் வந்து இங்க சேலத்துக்கு பக்கம் சார். நான் சினிமா இண்டஸ்ட்ரியில அசோசியேட் டைரக்டரா இருக்கேன். நான் சொந்தமா டைரக்ஷன் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்க வந்து என்ன மதன்னு கூப்பிடுறதால இந்த ஹாஸ்பிட்டலே என்ன மதன்னு நினைச்சிட்டு இருக்கு சார். இல்லைங்க, நான் கதிர்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க சார். இப்போ அது கூட பிரச்சனை கிடையாது சார். இப்போ அந்த மதனுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரையை கொண்டு வந்து எனக்கு கொடுக்குறாங்க சார். இதே மாதிரி எனக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரையை கொண்டு போய் அந்த மதனுக்கு கொடுத்து அவருக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன சார் பண்றது? பாவம் இல்லை சார் அவரு. போங்க சார், போங்க, போய் அவர் எங்க இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சு காப்பாத்துங்க, போங்க. இவ்வளோ சொல்றேன் நீங்க ஏன் சார் உங்களுக்காவது புரியுதா நான் சொல்றது?
ம் ம்
நல்லா விளங்குது இல்ல?
ம்
ஆ, நீங்க சொல்லுங்க, நான் யாரு? நான் யாரு?
மிஸ்டர் கதிர்.
ஆ, கரெக்ட், நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க மச்சான்.
சிதம்பரம், அதான் கதிர் சொல்லிட்டாரே, இனிமே எதுக்காக வெயிட் பண்ணணும்?
என்ன சார், அதான் நான் இவ்வளவு தூரம் விளக்கமா சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? ஐயோ சார், நான் என் ஃப்ரெண்டு சொந்த விஷயங்கள் நிறைய பேச சொன்னீங்க, ரெண்டு பேரும் கிளம்புனீங்கன்னா. பாரதி, பாரதி வந்துட்டியா? பாரதி, இந்த அநியாயத்தை நீயே கேளு பாரதி. இது சாதாரண ஹாஸ்பிட்டலா இல்ல மென்டல் அசைலமானே தெரிய மாட்டேங்குது. டாக்டர்ல இருந்து நர்ஸ் வரைக்கும் எல்லாரும் என்ன மதன் மதன் கூப்பிட்டு உயிர் எடுக்கிறாங்க. வீட்டுக்கு போகலான்னா இந்த முட்டாள் விட மாட்டேங்கிறான். எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் மேல நம்பிக்கை இல்லை. எனக்கு என்ன பாரதி, நான் நல்லா இருக்கேன், I am all right. தேவையில்லாம இங்க ஒரு பெட்டு, ஏசி ரூமு, மாத்திரை மருந்து, ட்ரீட்மெண்ட், இதெல்லாம் எதுக்கு? நான் என் ரூமுக்கு போய் அங்க இருக்கிற கொசுக்கடியில ரெண்டு நாள் படுத்து தூங்கினா எல்லாம் சரியாயிடும். வேணும்னு ஜாஸ்தி பில் போடுறதுக்கு இதெல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். வேண்டாம் பாரதி, இன்னும் ரெண்டு நாள் நான் இங்க இருந்தேன்னா கூட அவ்வளவுதான், பைத்தியமாவே மாறிடுவேன். என்னங்க ஏங்க நீங்க இன்னும் போலியா சார்? நான் என் ஃபேமிலி மேட்டர் பேசிட்டு இருக்கேன் சார். நீங்க இப்படி நின்னுட்டு இருந்தீங்கன்னா போங்க சார். அட போங்கங்கிறல்ல.
ஏய், நாம என்ன இப்போ ரகசியமா பேச போறோம்? அவங்க பாட்டுக்கும் இருந்துட்டு போட்டோம். நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு.
ஐயோ, இல்லடா முக்கியமான விஷயம், இவங்களெல்லாம் வச்சுட்டு பேச வேண்டாம்னு பாக்குறேன். சரி, அதெல்லாம் இப்படி இந்த ஹாஸ்பிட்டல் பில்லை எப்படி சமாளிக்க போறோம்?
அது நான் அங்கங்க சமாளிச்சு ஓட்டிக்கிறேன்டா, நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன பார்த்துப்ப? கிழிப்ப நீ. கடைசியில நாளைக்கு டிஸ்சார்ஜ்னா இன்னைக்கு பணம் இல்லைன்னு தெரு தெருவா அலைவ பாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த பாரு, நீ ஒண்ணு பண்ணு, ஊர்ல இருக்கிற என் மாமாக்கு போனை போடு. என்னுடைய அக்கௌண்ட்ல உடனடியாக கொஞ்சம் பணத்தை போட சொல்லு.
ம்
பாரதி, இவனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. நீ என்ன பண்ணு, என் ரூம்ல ஒரு கண்ணதாசன் புக்கு வச்சிருக்கேன், அதுக்குள்ள வாடகை பணம் வச்சிருக்கேன். அதை எடுத்து ஹவுஸ் ஓனருக்கு கொடுத்துரு. எவ்வளவு சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போயாகணும். இல்லைனா இன்னும் ரெண்டு நாள் இன்னும் ரெண்டு நாள்னு அடுத்த பேஷண்ட் இவங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்மளை விட மாட்டாங்க இவங்க. இந்த முட்டாளுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. என் மாமாட்ட இருந்து பணம் வந்துடும். அது வந்த உடனே நம்ம இங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிடலாம். என்ன?
ஆ சரி.
அம்மா ஏசா வலிக்குது.
ஆ மாமா, சந்தோஷ் வந்துட்டு இருக்காரு. அவர் வரும்போது இவர் இந்த மாதிரி இருந்தா?
கொஞ்சம் இருமா.
ஆ, அவங்க எங்க போயிட்டாங்களா?
ஆ ம்
அப்பாடா, அவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு பேசுறதுக்கு தயக்கமா இருந்துச்சு.
சிதம்பரம், என்னடா இது இப்படி பிஹேவ் பண்றான்? பாரதியை தெரியுங்கிறான், ராம தெரியுங்கிறான், நம்ம ரெண்டு பேரையும் தெரியாதுங்கிறான். என்ன மறுபடியும் தன்னை கதிர் நினைச்சுக்கிட்டானா?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
எப்படிடா?
ஒன்றும் புரியலையடா.
பாவம் பாரதி, நீ ஆபீஸுக்கும் போகணும், என்னையும் பார்த்துக்கணும். என்னால உனக்கு எவ்வளவு சிரமம் இல்ல?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது பத்ரி. இப்ப என் மகனோட வாழ்க்கை, மருமகளோட வாழ்க்கை ரெண்டுமே அவன் கையில மாட்டிக்கிட்டு இருக்கு.
ஏய், நீ சும்மா எமோஷனல் ஆகாதடா, எனக்கு பயமா இருக்கு.
எப்பறம் எமோஷனல் ஆகாம இருக்க முடியும்? எப்பேற்பட்ட குழப்பம் பாரு. நினைச்சாலே பயமா இருக்குல்ல. நான் என்ன கல்லா?
ராம், நீங்க இவரை பாத்துக்கோங்க.
ஆ சரி.
நான் போய் ஃபார்மசி பில் என்ன வந்திருக்குன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ
ஆ பாரதி, நீர் ஒரு நிமிஷம்.
ஆ
அப்படியே அவங்க கிட்ட இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடலாமான்னு கேட்டுக்கோ. சாதாரண நம்ம கேட்டா விட மாட்டாங்க. எங்க கிட்ட இதுக்கு மேல கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிப்பாரு. ஒருவேளை அவங்களே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பினாலும் அனுப்பிடுவாங்க.
ம் சரி, நான் கேட்டு வந்துடுறேன்.
சரி, இந்த டேப்லெட் போடு.
என்னடா, ஏன்னா நீ விட மாட்டியாடா?
காய ஆறணும்ல, ப்ளீஸ்டா, போடு புடி.
டேய், நான் நல்லா தான்டா இருக்கேன். ஐயோ குடு.
என்ன மாமா இதெல்லாம்? டாக்டர்ஸ் எல்லாம் சரியா போயிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ திடீர்னு இவர் இப்படி பிஹேவ் பண்றாரு.
ஒன்றும் புரியலையேம்மா.
முந்தா நாள் கதிர் மாதிரி பிஹேவ் பண்ணாரு. நேத்து தான் எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொன்னாரு. தேவி கிட்ட கூட நல்லா பேசினாரு. இப்போ தூங்கி எந்திரிச்சதும் இப்படி பிஹேவ் பண்றாரு. ஏன் மாமா இப்படி?
என்னத்த சொல்லுவேன், ஒன்றும் புரியல.
இது எங்க போய் முடியுங்கிறதே எனக்கு தெரியல மாமா.
Okay okay, yeah, I'll get back.
Bharathi, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சந்தோஷ் வரான்.
அப்பா, ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ஆ.
சில செக்ஸில் மட்டும் பாரதி சைன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, அதை நான் வாங்கி போய் கொடுத்துட்டேன். சித்தப்பா will handle every thing. நான் வேணால் சாயந்தரமாக போய் என்ன ஏதுன்னு பார்த்துறேன். அதுக்கப்புறம் நம்ம what happen? ஆ, ஏன் எல்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க? Anything wrong?
உடம்புல இருக்கிற மொத்த ஆர்கன்ஸ்லையும் மருத்துவ உலகத்துல எங்களாலேயே இன்னும் முழுசா புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஆர்கன் இருக்குன்னா அது மூளை தான். எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணாலும் மூளையோட ரகசியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே தெரிய வருது. அதே நேரம் மூளைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப டெலிகேட்டான விஷயம். உடம்ப கண்ட்ரோல் பண்ற கண்ட்ரோல் ரூமே அதுதான். அதை நாங்க கவனமாக தான் அணுக வேண்டியிருக்கு. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, மூளை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க எடுத்தோம் கவுத்தோம்னு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால தான்.
I do understand doctor. ஆனால் இப்போ மதனோட நிலைமை, அவரோட ப்ரெசன்ட் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குது?
மதனோட case rarest of the rare கேஸாக தான் இருக்கு. சொல்லப்போனா இப்படி ஒரு கேஸை என் லைஃப்ல இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. வழக்கமாக மெமரி லாஸ்னா ஒரு நாள் கண்டிப்பா நிகழ்கால நினைவுகள் வரும், அப்புறம் அது அப்படியே நிலைச்சிடும். இவரோட கேஸ்ல அவரோட மெமரி மூணு வருஷத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமா போயிட்டு போயிட்டு வருது சார். திடீர்னு அவருக்கு தான் மதனுங்கிறது நல்ல ஞாபகம் இருக்கு. தூங்கி எழுந்துச்சாருன்னா அவர் மூணு வருஷத்துக்கு முன்னாடி போயிடுறாரு. நம்ம ஜனாதிபதி யாருன்னு கேட்டா பிரதிபா பாட்டில்னு சொல்றாரு.
தனக்கு கல்யாணமானதே அவருக்கு ஞாபகமே இல்லை. அவர் யாரையோ ஒரு பொண்ணை லவ் பண்றதா சொன்னாரு. அந்த பொண்ணோட பேர் கூட.